நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூட்யூப் மூலமாக வந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறது அதை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் டெக் டுடே சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். உங்களுக்காக பல டெக்னாலஜி வீடியோக்கள் தமிழ் டெக் டுடேல வந்து காத்துட்டு இருக்கு. ஓகே, யூட்யூப் மூலமாக வந்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்றது தான் பல பேரோட கொஸ்டின். கண்டிப்பாக வந்து யூட்யூப் மூலமாக வந்து சம்பாதிக்க முடியும். பல லட்சங்களால் உங்களால் சம்பாதிக்க முடியல அப்படின்னாலும் சில ஆயிரங்களாவது இந்த யூட்யூப் மூலமாக வந்து சம்பாதிக்க முடியும். நான் இந்த யூட்யூப் மூலமாக வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு $100 to $200 வரைக்கும் சம்பாதிச்சுட்டு இருக்கேன். ஸோ என்னாலேயும் முடிகிறப்ப கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் முடியும். எந்தவித நாலேஜும் வந்து இதுக்கு அவசியம் அப்படின்ற கண்டிஷன்ஸ்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வந்து முடியும். ஸோ அதை எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்றத ஒரு ஓவர் வியூவாக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஐடியா க்ரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து ஃபுல் டுட்டோரியல் க்ளீனாக வேணும், லைவ் ட்ரைனிங் வேணும் அப்படின்னா டைரெக்டாக ட்ரைனிங்கும் அட்டன் பண்ணலாம். So choice is yours. Okay, first வந்து நீங்கள் யூட்யூப் மூலமாக வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு ஜிமெயில் ஐடி இருக்கணும், யூடியூப்பை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும், ஒரு கேமரா இல்லை ஒரு மொபைல் இருக்கணும். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் போதும் நீங்கள் ஒரு யூட்யூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஒரு யூட்யூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா யூட்யூப் சேனல்னால் என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சன் டிவினா என்ன கொடுக்குறாங்க? சன் டிவியில் வந்து சீரியல்ஸ் வரும், நியூஸ் வரும், மூவிஸ் வரும். கேடிவினா மூவிஸ் மட்டும் வரும், ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்னால் ஸ்போர்ட்ஸ் மட்டும் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து யூட்யூப் வந்து ஒரு டிவி சேனல். ஓகேங்களா? அந்த டிவி சேனலில் வந்து ஆன்லைன் டிவி சேனலில் உங்களோட பார்ட்டு நீங்கள் ஒரு சேனல் க்ரியேட் பண்ணுறீங்க, அதை வந்து யூட்யூப் சேனல் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட சேனல் எப்படி சன் டிவி, கேடிவி அவங்களுக்குன்னு ஒரு கேட்டகரிஸ் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் நியூஸ் போகிறீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் ஒரு டாபிக் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் உங்கள் சேனலுக்கு ஒரு நேம் கொடுத்துக்கலாம். இல்லை டெக்னாலஜி ரிலேட்டட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா லைக் நான் எப்படி கொடுத்துருக்கேன் தமிழ் டெக் டுடே, அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தெலுங்கு டெக் டுடே, ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜி ரிலேட்டட், இல்லைனா வந்து education related, information related. So அந்த மாதிரி சேனலுக்கு ஒரு நேம் க்ரியேட் பண்ணி ஓகே பண்ணிடுறீங்க. அதாவது வந்து உங்களோட வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு சேனல் பிளாட்ஃபார்மை வந்து ரெடி பண்ணுறீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சேனல்ஸில் வந்து நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து டெக்னாலஜி ரிலேட்டட் சேனல்ஸ் வச்சுட்டு இருக்கீங்கன்னா யூசர்ஸ் வந்து என்ன மாதிரியான வீடியோஸ் வந்து அந்த சேனலில் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா latest technology, mobile technology videos எதிர்பார்ப்பாங்க, ரீசார்ஜ் ட்ரிக்ஸ் அந்த மாதிரி வீடியோஸ் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி வீடியோஸ். அதை விட்டுட்டு நீங்கள் சினிமா ரிலேட்டட் வீடியோஸ் வந்து டெக்னாலஜி இதுல போட்டிங்கன்னா அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் எந்த சேனல் வச்சுருக்கீங்களோ அந்த சேனல் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் வச்சுருக்கீங்க, இல்லை சினிமா ரிலேட்டட் வீடியோஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் சேனலோட நேம் என்னவா வச்சுருக்கணும், entertainment channel, Tamil TV channel. So அந்த மாதிரி எந்த வீடியோஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்களோ அது ரிலேட்டட் சேனல் வந்து நீங்கள் மேக் பண்ணணும். ஸோ சேனல் க்ரியேட் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப் கிட்ட அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து என்கிட்ட வீடியோஸ் நிறைய இருக்குது, வியூவர்ஸும் வந்து நிறைய வந்து வியூ பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட வீடியோஸில் வந்து உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து ஷோ பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து அதை வந்து மானிட்டைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து யூடியூப் கிட்ட அப்ளை பண்ணணும். யூடியூப் என்ன பண்ணுவாங்க, நம்மளோட வீடியோஸ் எல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா வந்து நமக்கு வந்து யூடியூப் மானிட்டைசேஷன் வந்து எனேபிள் ஆகிடும். அதாவது வந்து நம்மளோட வீடியோஸில் வந்து நம்ம வீடியோ வந்து ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து ஆட் வந்து ஷோ ஆகும். அந்த ஆட்ஸ் மூலமாக தான் வந்து நம்ம சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? ஒரு 10 மினிட்ஸ் வீடியோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க, அந்த 10 மினிட்ஸில் வந்து ஒரு 2 to 3 பிளேஸில் வந்து யூடியூப் ஆட்ஸ் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை தான் வந்து அந்த மானிட்டைசேஷன் ஆட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மானிட்டைசேஷனை வந்து ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வீடியோ வந்து மணி மேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஒரு யூடியூப் வீடியோ வந்து வாட்ச் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும், அதில் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டே இருக்கப்ப திடீர்னு வந்து சம்மந்தமே இல்லாமல் அட்வர்டைஸ்மெண்ட் வரும். லைக் வந்து எப்படி நம்ம டிவி பார்க்குறோம், சீரியல்ஸ் பார்க்குறோம், சீரியல்ஸுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஆட் பிரேக் அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ பிரேக் கொடுப்பாங்க. அந்த வீடியோ ஆட்ஸ் மூலமாக நீங்கள் வந்து இன்கம் எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மெத்தட் மூலமாக தான் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து யூடியூப் மூலமாக வந்து சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாததுனால வந்து நம்ம யாரும் ட்ரை பண்ணுறதில்ல, தெரிஞ்சவங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் வந்து இதை பற்றி வந்து இதுக்கப்புறம் தெரிஞ்சிடும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து இதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் வந்து க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். தவறாமல் எல்லா வீடியோஸும் வந்து பாருங்கள். எல்லா வீடியோஸும் பார்த்து முடிக்கிறப்ப நீங்களும் வந்து ஒரு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணுற அளவுக்கு வந்து நாலேஜ் வந்துடும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. அது இல்லாமல் வந்து வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதை பற்றி வீடியோ வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து யூடியூப் மூலமாக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஏர்ன் பண்ணுறதுன்றது சாத்தியமான விஷயம்தான். ஓகேங்களா? இதில் வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற சேனல் நேம் வந்து கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கணும். அதாவது வந்து யூசர்ஸ் வந்து எல்லா யூசர்ஸையும் வந்து கவர் பண்ணுற மாதிரி அட்ராக்டிவ் கண்டென்ட்டாக இருக்கணும். ஒரு நியூஸ் பேப்பர் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு டிவி சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து உங்களை ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிற சேனல்ஸை தான் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இன்ஃபர்மேட்டிவாக இருக்கிற நியூஸ் பேப்பரை தான் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, அந்த படிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களோட சேனல் வந்து இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கணும், என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கணும். ஸோ எதை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அது அந்த ஃபீல்டை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா வியூவர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வருவாங்க. எவ்வளோ வியூவர்ஸ் வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு வீடியோவை வந்து 5000 பீப்புள்ஸ் வரைக்கும் வியூ பண்ணுறாங்க, அதாவது 5000 வியூஸ் பார்க்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து $1 $2 வரைக்கும் வரும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்களா, இந்த டீசர் வந்து மில்லியன் கணக்கில் வியூஸ் வந்திருக்கு, இந்த டீசர் வந்து லேக்ஸ் கணக்கில் வியூ வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களோட வீடியோஸும் வந்து வியூஸ் லேக்ஸ் கணக்கில் வந்தால் உங்களோட இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, நம்மளோட வீடியோஸ் எல்லாம் வந்து லேக்ஸ் கணக்கில் பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரி. கவலையே வேண்டாம், நீங்கள் வியூஸை பற்றிலாம் கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது, புதுசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வியூவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. உங்களோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 to 2-3 videos வந்து உங்களோட யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணால் மட்டும் போதும், வியூவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நெக்ஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ, அதாவது வந்து நீங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களோட ஒரிஜினல் வீடியோவாக இருக்கணும். சினிமா வீடியோ இல்லை மற்றவங்க போட்ட யூடியூப் வீடியோவை டவுன்லோட் பண்ணி உங்களோட சேனலில் அப்லோட் பண்ணுறது, இல்லை வேறு காப்பி பண்ண வீடியோவை அப்படியே நீங்கள் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி காப்பி பண்ணி உங்களோட சேனலில் அப்லோட் பண்ணிங்கனாலே உங்களோட சேனல் வந்து டெலீட் பண்ணிடுவாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட தான் இருக்கணும், வேறு எங்கே இருந்தும் காப்பி பண்ணக்கூடாது. சாங்ஸோ மியூசிக்கோ டைட்டிலோ கண்டென்ட்டோ எதுவாக இருந்தாலும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த யூடியூப்ல இருந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஏர்ன் பண்ண முடியும். மற்றபடி வந்து வேறு மாதிரி நீங்கள் ரொம்ப புத்திசாலின்ற மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கூகுள் வந்து உங்களை விட ரொம்ப புத்திசாலி. ஏன்னா வந்து யூடியூப்ன்றது கூகுளோட கம்பெனி தான். அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். ரொம்ப ஜென்யூனாக வந்து ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸுக்கு வந்து எப்படி வியூவர்ஸ் வருவாங்க, நான் புதுசாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன், நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, இது பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் வரும். கண்டிப்பாக இது பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர்லலாம் டெய்லி வந்து கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறவங்களா இருப்பீங்க. உங்களுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பாங்க. இந்த இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு எந்த ரெவன்யூவும் வராது. இதே வந்து உங்களோட யூடியூப் வீடியோ லிங்க்கை வந்து இந்த ஃபேஸ்புக், ட்விட்டர், கூகுள் ப்ளஸ், வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுறப்போ வியூவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆவாங்க. வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் உங்களோட இன்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து யூடியூப் மூலமாக வந்து ஏர்ன் பண்ணலாம். நான் வந்து புதுசு, இப்போ தான் வந்து இந்த வீடியோ பார்க்குறேன், என்னவோ சொல்கிறீங்க யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ணலாம், சேனல் க்ரியேட் பண்ணலாம், ஸோ அந்த மாதிரிலாம், ஸோ அதெல்லாம் ஒன்றுமே தெரியல அப்படின்னா கவலைப்பட வேண்டாம். நான் வந்து பிளேலிஸ்ட் லிங்க்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்க வீடியோஸை வந்து நீங்கள் வியூ பண்ணாலே போதும். ஸோ இதுதான், இது ஒரு பிளேலிஸ்ட்டு, ஸோ இது ஒரு பிளேலிஸ்ட்டு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வீடியோஸ் இருக்குது. இந்த 20 வீடியோஸை வந்து நீங்கள் பார்த்தாலே போதும். கண்டிப்பாக வந்து பாருங்கள், earn money with YouTube in Tamil.
How to link AdSense in YouTube channel, புதுசாக வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது. ஸோ இந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து நிறைய யூடியூப் என் கார்டு, அதாவது சப்ஸ்கிரைபரை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, பிளேலிஸ்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது, அப்புறம் யூடியூப் சேனல் ட்ரைலர் எப்படி க்ரியேட் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பட்டன் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் டிசேபிள் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, சப்ஸ்கிரைபர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்கள் இருக்குது. எல்லா வீடியோஸும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணுங்கள். யூடியூப்பை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு யூடியூப் மூலமாக எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்ற நாலேஜ் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? மோரோவர் எல்லா ஓரளவு வந்து ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு இதை பற்றி நிறைய கிளியராக ஐடியா வேணும் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, யூடியூப்லேயே வந்து நிறைய பேர், நான் எப்படி சொல்லிட்டு இருக்கணும், என்ன மாதிரி வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட யூடியூப் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து கேளுங்க. கண்டிப்பாக வந்து யூடியூப் மூலமாக வந்து பணம் சம்பாதிக்க முடியும்ன்ற கான்ஃபிடன்ட் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணுங்கள். டவுட் இருக்குன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.